பாட்டாளி மக்கள் கட்சியில இளைஞரணி, மாணவரணி, இலக்கியணி, மகளிர் அணி மாறி மது மறுவாழ்வு அணி, மது மறுவாழ்வு அணி ரீஹாபிடேஷன் விங் ஆரம்பிச்சு அதை நிர்வாகி tamilnadu ஃபுல்லா போட்டு உங்க கட்சியில குடிக்கிறவங்கள முதல்ல திருத்திட்டு அப்புறமா நீங்க வந்து குடியை பத்தி பேசுங்கய்யா, பூரண மதுவிலக்கை பத்தி பேசுங்கய்யா. பூரண மதுவிலக்கு வந்து எப்படி கொண்டு வரணும்னு தெரியும். உடனடியா நாளை காலையிலே கொண்டு வர முடியாது. அது அன்புமணி நீங்களே சொல்றீங்க, நல்ல கருத்து. நீங்களே ரெண்டு நாள் முன்னாடி பேசுறீங்க, படிப்படியா கொண்டு வாங்கன்னு அன்புமணி ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு, ஏற்றுக்கொள்ளப்படும். அது தளபதி அதை சொல்லுகிறார். முதல்ல உங்க கட்சியில பூரண மதுவிலக்கு தொண்டர்களை மாத்துங்க, அப்புறம் நம்ம ஊருக்கு உபதேசம் பண்ணலாம். இந்தியா பூரா கொண்டு வரணும். இன்னைக்கு tamilnadu ல எத்தனை ஆந்திரால இருந்து சரக்கு உள்ள வரும், கேரளால இருந்து வரும், அந்த பக்கம் மகாராஷ்டிரால இருந்து வரும். என்னுடைய பூரண மதுவிலக்கு என்பது வரவேற்கத்தக்கது, வரவேற்கத்தக்கது. எனவே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பூரண மதுவிலக்கு மாநாடு நடத்துவது வரவேற்கத்தக்கது. திமுகவும் அதை வரவேற்கிறது. மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மாசு கூட சொல்லியிருக்கிறார், பூரண மதுவிலக்கு அந்த மது விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாங்களும் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று. நிர்வாக ரீதியாக பல்வேறு குளறுபாடுகள் இருக்கிறது. இன்னைக்கு எடப்பாடி அவ்வளவு பேசுறாரு, அவங்க ஆட்சியில சாராயம் இல்லையா? நான் அன்புமணி கேட்கிறேன், admk ஆட்சியில பத்து வருஷம் தொடர்ந்து ஆட்சியில கொடி கட்டி பந்துச்சு மதுபான கடை. அப்ப ஏன் சாராய கடை நடத்துற ஆட்சின்னு பேசல? உதைப்பாங்க. அப்ப பேசினா ஜெயலலிதா அம்மா ஆட்சிக்கு உள்ள போட்டு முட்டி முட்டி பேசி கஞ்சா கேஸ் போடும். இங்க உங்களெல்லாம் பேச வைக்கிறதா நீங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க. என்ன சொல்றது? அதனால இதெல்லாம் பேசுறது வேஸ்ட்டுங்க. இதெல்லாம் பேசுறது நான் உங்களை டேமேஜும் போட உங்களை பார்த்து பயந்து இல்லை, நான் யாவனையும் பார்ப்பேன். நான் என்ன சொல்றேன், பூரண மதுவிலக்குன்றது ராமதாஸ் ஐயாவும் அன்புமணி ஐயாவும் நீங்க வந்து பூரண மதுவிலக்கு யாரும் குடிக்கூடாதுன்றது நீங்க பேசுறது அது நல்ல கருத்து. அது இப்பயும் சொல்றேன், tamilnadu இருக்கிற அரசியல் கட்சியில அதிகமா குடிக்கிறவங்க சாராயம் காசுறவங்க உங்க கட்சிக்கார் பாவம் அப்பாவி இளைஞர்கள். ஏன்னா நீங்க ஜாதி பேரை சொல்லி சொல்லி ஏதோ ரெண்டு லட்சம் கோடி வச்சிருக்கிறீங்கன்னு வன்னியர் கூட்டமைப்பு தலைவர் சி என் ராமமூர்த்தி சொல்றார். அவர் உங்க கூட இருக்கிறவர். ஆச்சா, அவர் உங்களுக்கே அந்த பழக்கம் இருக்குதுன்னு அவர் சொல்றார், நான் சொல்ல. ஏன்னா எங்கிட்ட அதுக்கு ஆதாரம் கிடையாது. தளபதி நல்லாட்சி நடத்துறாரு, எங்க கூட்டணிக்குள்ள எந்த பிரச்சனை இல்ல. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பூரண மதுவிலக்கு பத்தி பேசக்கூடாது, அவர் எல்கேஜின்னு சொல்ற அன்புமணிக்கு சொல்றேன், நீங்க நூறு பிஹெச்டி இருந்தாலும் அண்ணன் திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாரும் பூரண மதுவிலக்கு பத்தி பேசுறாங்க. நான் எங்களுக்கும் பூரண மதுவிலக்குல உடன்பாடு திமுக உண்டு, எல்லாருக்கும் உண்டு. எனவே எங்க தளபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப இருக்கிற எம்எல்ஏ கூட திமுக கூட்டணியில் அதிகமான எம்எல்ஏக்கு தனி பெரும்பான்மையோடு திமுக ஆட்சி அமைக்கும். நண்பர்களே வணக்கம். gudiyathamkumran. Dravida Munnetra Kazhaga கூட்டணிக்குள்ளே விரிசல். அதிலும் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் திமுக கூட்டணிக்கும் விரிசல் ஏற்பட்டுவிட்டது. அவர்கள் dravidamodel அரசை எதிர்த்து எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் மாநாடு நடத்துகிறார், ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார், போராட்டம் நடத்துகிறார். பூரண மதுவிலக்கு அமுல்படுத்த வேண்டும் என்று அரசை எச்சரிக்கிறார். எனவே அரசை எதிர்க்கிறார், ஆட்சியிலே பங்கு கேட்கிறார், கூட்டணிக்கு நெருக்கடி தருகிறார். எனவே திமுகவின் கூட்டணிக்குள் சலசலப்பு வந்துவிட்டது, கூட்டணி கட்சிக்குள் பிளவுகள் ஏற்பட போகிறது என்று வாய்க்கு வந்தது போல் இந்த பாஜக, அதிமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி, இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் கருத்துக்களை தெரிவிப்பது இது ஒரு வைரலான செய்தியாக இருந்தது.
ஆனால் நமது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தெளிவாக தொடர்ந்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்து வந்தார். பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நான் முன்வைப்பது, மாநாடு நடத்துவது, ஆர்ப்பாட்டம் நடத்துவது, யாரும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக கூடாது, அதற்காகத்தான் பூரண மதுவிலக்கு குறித்து தொடர்ந்து பேசுகிறேனே தவிர திராவிட முன்னேற்ற கழக அரசை நான் எதிர்க்கவில்லை, dravidamodel அரசை எதிர்க்கவில்லை. மாண்புமிகு இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர் தலைவர் தளபதி அவர்களை நான் எதிர்க்கவில்லை. தொடர்ந்து இன்றைக்கும் நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி திமுகவின் தலைமையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து பயணிப்போம் என்று தன்னுடைய கருத்தை பதிவு செய்துவிட்டு தான் பூரண மதுவிலக்கை குறித்து அவர் பேசுகிறார். எனவே ஆட்சியிலே பங்கு கேட்பது அது அவருடைய உரிமை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்வேறு கட்சிகள் கூட்டணி, காங்கிரஸ் இருக்கிறது, மறுமலர்ச்சி திமுக இருக்கிறது, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை கட்சிகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், ஜபருல்லா அவர்கள், அதே போல் தமிழர் வாழ்வுரிமை கட்சி, கொங்கு நாடு மக்கள் கழகம் என பல இயக்கங்கள் இருக்கிறது. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி இருக்கக்கூடிய கட்சி கட்சி தலைவர்கள் அரசுக்கு எதிராக எதுவும் பேசக்கூடாது, எந்த கோரிக்கை வைக்கக்கூடாது, எந்த ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது, போராட்டம் நடத்தக்கூடாது, அரசிடத்திலே கோரிக்கை முன்வைத்து அவர்கள் ஒரு கூட்டம் நடத்தக்கூடாது, ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடாது, மற்ற கட்சி தலைவர்களை சென்று சந்திக்கக்கூடாது என்கிற நிர்பந்தம் எதுவும் திமுக தரவில்லை. எனவே அரசாங்கத்தை கோரிக்கை வைத்து திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு கூட ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார் என்று சொன்னால் இதுதான் ஜனநாயக கூட்டணி. இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஜனநாயக கூட்டணி. D M K is an democracy alliance. Our leader honourable Tamilnadu chief minister Thalapathy Stalin is democracy leader. இது ஜனநாயக கட்சி. எனவே இந்த ஜனநாயக கட்சியினுடைய கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை எல்லாம் இருக்கிறது. திமுக கூட்டணி இருக்கிறாங்க. திமுக கூட்டணி சேர்ந்தனால் இன்னைக்கு எம்எல்ஏக்களாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கிறார்கள், உள்ளாட்சி அமைப்பில் வெற்றி பெற்றார்கள் என்பதால் திமுகவுக்கு தலைவணங்கி திமுகவினுடைய அடிமைகளா இருக்க வேண்டும். திமுக எதிர்த்தே பேசக்கூடாது என்னோட நிர்பந்தமோ எந்த விதமான ஒரு கட்டளை அவர்கள் இடப்படவில்லை. யார் அவங்க கருத்து அவங்க சொல்லலாம். இதெல்லாம் அதிமுக கூட்டணி. இதே அதிமுக பாஜக ஜெயலலிதாவோட கூட்டணியில் இருக்கும் பொழுது ஒரு அஞ்சு சீட் அந்த அம்மா கொடுத்தாங்க. அப்பதான் first time Vajpayee prime minister வராங்க. அப்புறம் அந்த அம்மாவை கவுத்து விட்டாங்க. அப்போ பாஜக அஞ்சு சீட்டு ஜெயலலிதா கொடுக்குறாங்க. அஞ்சு சீட்டு ஜெயலலிதாக்கு கொடுத்த பாஜக, ஜெயலலிதா பாஜக அஞ்சு சீட்டு கொடுத்துட்டு என்ன பண்றாங்க, இந்தந்த தொகுதியில தான் நிக்கணும், இந்த தொகுதியில பாஜக அந்த அம்மாவே தொகுதி டிசைட் பண்ணிட்டு, தொகுதி டிசைட் பண்ணா கூட பரவாயில்ல, இத்தனை தொகுதி நான் பாஜக கூட இத்தனை தொகுதிக்கு பாஜக யார் வேட்பாளரா நிக்கணும்னு ஜெயலலிதாவே சொன்னாங்க.
அப்பெல்லாம் யாரும் எதுவும் பேசல. ஜெயலலிதாவே சொன்னாங்க பாஜக யார் நிக்கணும்னு சொல்லிட்டு. அதுல குறிப்பா மரியாதைக்குரிய அண்ணன் திருநாவுக்கரசர் அவருக்கு ஷீட் கொடுக்கூடாதான்ட்டாங்க. அந்த அம்மா பாண்டிச்சேரியில பொறுப்பாளராக போட்டாங்க, பாண்டிச்சேரியிலும் பொறுப்பாளராக போடக்கூடாதுன்னாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு சர்வாதிகார கூட்டணி இல்லை, இது ஜனநாயக கூட்டணி. கருத்து தெரிவிக்கலாம். அதெல்லாம் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பூரண மதுவிலக்கு tamilnadu அமுல்படுத்தணும். என்னை ஒன்றிய அரசையும் தமிழக அரசையும் நான் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினேன், மாநாடு நடத்துகிறேன். நான் பூரண மதுவிலக்கை தமிழக அரசு dravidamodel அரசு அமுல்படுத்த வேண்டும் என்று நான் மாநாடு நடத்தினால் அது அரசாங்கத்தை எதிர்ப்பதல்ல. பூரண மதுவிலக்கு பேசினால் அரசாங்கத்தை எதிர்ப்பதில்லை. எங்கள் கோரிக்கை முன்வைக்கிறோம். இதை அரசாங்கம் பரிசீலனை செய்ய வேண்டும், முதலமைச்சர் பரிசீலனை செய்ய வேண்டும். எனவேதான் இந்த மாநாடை தவிர எங்கள் கூட்டணிக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் கூட்டணியிலே தெளிவாக இருக்கிறோம். இந்த கூட்டணி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தொடரும் என்று அண்ணன் திருமாவளவனும் சொல்லுகிறார். காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்ட் எல்லா கட்சியும், முஸ்லீம் லீக், முஸ்லீம் அமைப்புகள் எல்லாரும். எனவே ஒரு வலிமையான கூட்டணி. இந்த கூட்டணி இப்படியே தொடர்ந்தால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பொது உட்பட நாற்பது தொகுதி தலைவர் தளபதி என்கின்ற அந்த மாபெரும் தலைவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இதே முடிவுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் மீண்டும் தலைவர் தளபதி ஸ்டாலின் இந்த நாட்டின் முதலமைச்சராக வரப்போகிறார். எனவே கூட்டணிக்குள் பிளவு ஏற்படுத்தலாமான்னு சொல்லி அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த சீமான் சாமான் பையன் இவனுங்கெல்லாம் இவங்கெல்லாம் சேர்ந்து எங்கள்கிட்ட வந்தா நாங்க இத்தனை தொகுதி கொடுப்போம், நாங்க தலித்த முதலமைச்சராக்குவதில் ஊர் ஏமாத்துற வேலை. தலித் முதலமைச்சராவது தலைவணங்கி ஏற்றுக்கொள்ளலாம், யாராக இருந்தாலும் வரவேற்க வேண்டும். ஆனா அவர்கள் பேசுவது எதற்காக? அரசியலுக்காக, உணர்வுபூர்வமாக இல்லை. தலித்தை முதலமைச்சர் ஆக்குவது என்பது தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்கள் தான் பெரிய பொறுப்பில் அமர வேண்டும். இதை திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கும். இதை எந்த கட்சி பேசினாலும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு கட்சி சொல்கிறாங்க தலித்தை முதலமைச்சராக்கும், அது ஊரை ஏமாத்திர பிராடு வேலை அது. எனவே இவர்களெல்லாம் சேர்ந்து திமுக கூட்டணிக்குள் ஒரு பிளவு ஏற்படுத்தி விடலாமா? அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நாங்கள் முதலமைச்சராக்குவோம், துணை முதலமைச்சராக்குவோம், ஆட்சியிலே பங்கு தருவோம், இத்தனை தொகுதிகள் தருவோம் என்று சொன்னால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இவர்கள் பேச்சை நம்பி திமுக விட்டு வெளியே வந்துடுவார்களா என்பதெல்லாம் அவர்கள் ஆடிய ஒரு நாடகம். அதில் நான் நான் பலமுறை பதிவில் சொல்லிட்டேன். ஏனென்றால் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களோடு நான் நெருங்கி பழகியவன். நான் அவரோட ஒரு நாலு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். சமூக வலைத்தளங்களில் தவறான செய்திகள் பதிவு பண்ண முடியாது. இது மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவனுடைய பார்வைக்கும் இந்த பதிவு போகும். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஆயிரக்கணக்கான தோழர்கள் என்னோட முகநூலில நட்பில் இருக்கிறார்கள். என்னை யூடியூப் சேனல்களை சமூக வலைத்தளங்களிலே என்னை பின்தொடர்கிறார்கள். முன்னாள் வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பிலே உதயசூரன் சின்னத்தில் என்று வெற்றி பெற்றார் வேலூர் நாடாளுமன்றத்தில் அண்ணன் அப்துல் ரஹ்மான் அவர்கள் இப்பொழுது வக்ஃப் வாரிய தலைவராக இருக்கிறார். வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக அண்ணன் அப்துல் ரஹ்மான் அவர்கள் இருந்த பொழுது டெல்லிக்கு சென்றிருந்தோம். அப்போ டெல்லியிலே அண்ணன் அப்துல் ரஹ்மான் அவர்கள் பாராளுமன்றத்திலே பார்வையாளராக பார்ப்பதற்கு சென்றிருந்தேன். கேன்டீனிலே, பாராளுமன்றம் கேன்டீனில, பார்லிமெண்ட் கேன்டீனில் என்னை பார்த்த உடனே அண்ணன் அப்துல் ரஹ்மான் அவர்கள் அப்ப நான் இருந்தாங்க. என்னை பார்த்துட்டு வீட்டுக்கு வா தம்பி சாப்பிட்றதுக்கு, சரி வரேன்னு வீட்டுக்கு போனேன்.
நான் வீட்டுக்கு போகும்போது அப்ப என் கூட வந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா, அன்றைய அணைக்கட்டு ஒருங்கிணைந்த ஒன்றிய செயலாளர், இன்றைய மாவட்ட பஞ்சாயத்து தலைவர், மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் மரியாதைக்குரிய அண்ணன் மு பாபு, நானும் அவர் தான் போனோம் டெல்லியில். அப்போ அவர் வீட்டில் இருக்கும்போது அண்ணன் திருமாவளவன் அங்கே வந்தார். அப்போ நானும் அண்ணன் திருமாவளவன், அண்ணன் பாபு அவர்களும் அப்துல் ரஹ்மான் அவர்களும் உட்காந்து பேசுவோம். நாலு மணி நேரம் அங்கே இருந்தார். அப்போ எல்லாருக்கும் நான்வெஜ் வைக்கும்போது அண்ணன் திருமாவளவன் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். நான் கேட்டேன், என்ன நல்ல தம்பி, நான் விட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னாரு. நான் பியூர் வெஜிடேரியன் என்னாரு. அவர் வராருன்னு சொல்லி இந்த நோம்பு கஞ்சி இருக்கும் இல்லை, அது வந்து லிக்விட் பிரியாணி, பிரியாணி தான், லிக்விட் பிரியாணி தான் நோம்பு கஞ்சி. ஆனா அந்த நோம்பு கஞ்சி வெஜிடேரியன்ல பண்ணியிருந்தாங்க. எப்பவுமே அதுல கைமா போடுவாங்க. அதுல என்னன்னா நோம்பு கஞ்சி வெஜிடேரியன்ல இது என்ன, அப்போ அண்ணன் அப்துல் ரஹ்மான் சொன்னார், எம்பி, அன்று எம்பி இந்திய வக்பு வாரிய தலைவர் அண்ணன் அப்துல் ரஹ்மான் சொன்னாரு, அண்ணன் திருமா அண்ணன் வந்துட்டு பியூர் வெஜிடேரியன், அதனால தான் நோம்பு கஞ்சியை கூட நான் வெஜிடேரியன்ல பண்ணேன்னார். அப்போ பேசும்போது நிறைய செய்திகள் பேசினேன். ஸோ எந்த பழக்கம் அவர் கிடையாது, எந்த தீய பழக்கம் எந்த கெட்ட பழக்கம் எதுவும் கிடையாது. ஒரு நல்ல தலைவர். தலைவர் கலைஞர் மீது, தளபதி மீது நிறைய மரியாதை வைத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் மீது நிறைய மரியாதை வைத்திருந்தார். நான் அதிமுக கூட்டணி இருந்து பார்த்தேன். நான் இப்ப திமுக கூட்டணி போது ரொம்ப உயர்ந்து பேசினார். சோ நான் பல பதிவுகளை சொன்னேன், அவர் நம்மளை விட்டு போக மாட்டார். ஆயிரம் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு தாய் வீடு என்பது சொன்னேன். ஆனால் இது எல்லாருக்கும் வந்து பேசி அது இன்னைக்கு முதலமைச்சரை போய் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் பார்த்து மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்தார். பூரண மதுவிலக்கு மாநாட்டில் நீங்க பங்கேற்கணும், திராவிட முன்னேற்ற கழகம் பங்கேற்கணும். உடனடியாக தலைவர் தளபதி சத்தியமாக பூரண மதுவிலக்கும் நாங்கள் அந்த கொள்கையில நாங்களும் உறுதியாக இருக்கிறோம், பூரண மதுவிலக்கை நாங்களும் ஆதரிக்கிறோம். எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்கள் கட்சியின் சார்பில் இரண்டு பிரதிநிதிகள் பூரண மதுவிலக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்துகிற பூரண மதுவிலக்கு மாநாட்டில் இரண்டு கட்சிகள் பங்கேற்கும். அதில் கட்சியினுடைய மூத்த முன்னணி தலைவர் அமைப்பு செயலாளர் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி அவர்களும், கட்சியினுடைய செய்தி தொடர்பு தலைவர் முன்னணி தலைவர் அண்ணன் டி கே எஸ் இளங்கோன் அவர்களும் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி பங்கேற்பார். எனவே இவர் இருவர் பேர் பங்கேற்பார் என்று தளபதி சொன்னார். வெளியே அண்ணன் திருமாவளவன் வந்தார். பத்திரிகையாளர் மத்தியில் நான் பூரண மதுவிலக்கை பற்றி பேசுவது நாட்டின் நலனுக்காக பேசுகிறேன், அதில் உடன்பாடு முதலமைச்சர் தளபதிக்கும் இருக்கிறது, திமுகவுக்கும் இருக்கிறது, ஒரு சில நிர்வாக கோளாறுகள் இருக்கிறது. உடனடியாக பூரண மதுவிலக்கை அமலுக்கு கொண்டு வர முடியாது, ஆனால் படிப்படியாக பூரண மதுவிலக்கை நாங்கள் கொண்டு வருவோம் என்று எங்களுக்கு உத்தரவாதம் தந்திருக்கிறார் முதலமைச்சர் தலைவர் தளபதி என்று அண்ணன் தொல் திருமாவளவன் பத்திரிகையாளர் மத்தியிலே சொன்னார். கூட்டணியிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். நான் ஆட்சியிலே பங்கு வேண்டும் என்று இப்பொழுது கேட்கவில்லை, தொடர்ந்து பதினைந்து வருடங்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து பதினைந்து வருடங்களாக அது கேட்பதனுடைய உரிமை. நான் தொடர்ந்து கேட்பேன் என்று சொன்னேன். ஆமா கேட்கலாம். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை என்ன? மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி, இது திமுகவின் கொள்கை. அறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொட்டும் மலையில் ராபின்சன் பூங்கால் திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐம்பெரும் கொள்கையிலே இரண்டு முக்கியமான கொள்கை, மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி. எனவே அது எங்களுக்குள் பேசிக் கொள்வோம், யாருக்கு எத்தனை தொகுதி என்று தேர்தல் நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நேரத்திலே தலைவர் தளபதி கூட்டணி கட்சி தலைவர்களோடு பேசுவதற்கு ஒரு குழு அமைப்பார், அவர்கள் பேசிக் கொள்வார். எனவே நாங்கள் எங்கள் கூட்டணி தெளிவாக இருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து திமுக கூட்டணி தான் பயணிக்கிறோம். எங்கள் கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்த எதிர்க்கட்சிகள் ஆரிய கூட்டங்கள் ஜாதி கட்சிகள் முயற்சிக்கிறது என்று அண்ணன் திருமாவளவன் பேசிவிட்டு சென்றார். கிளியர் ஆயிடுச்சா? கிளியர் ஆயிடுச்சா? எனவே கையில ஆகாதவங்க அரசியல்ல டம்மி பேசுங்க, மக்கள்கிட்ட செல்வாக்கு இல்லாதவங்க, அரசியல் கட்சி அந்தஸ்து இழந்தவங்க, இவங்கெல்லாம் கூட்டணிக்கு சொல்ல பிழை ஏற்படுத்தி இன்னைக்கு பூரண மதுவிலக்கு பூரண மதுவிலக்கு. நான் ஒன்னு சொல்றேங்க, இப்ப அண்ணன் திருமாவளவன் மேட்டர் திமுக தெளிவா இருந்தா அண்ணன் திமுக அண்ணன் திருமாவளவன் ஒரு நல்ல தலைவர். அவர் என்ன சொல்றார், அண்ணன் திருமாவளவன் எங்க மாநாட்டில் ஜாதிய கட்சிக்கும் மதவாத கட்சிக்கும் நான் அழைக்க மாட்டேன்ட்டார், நான் இன்வைட் பண்ண மாட்டேன்ட்டார். மதவாத கட்சி எது? பிஜேபி. ஜாதி கட்சி எது? பாட்டாளி மக்கள் கட்சி. அது பேரு தான் ஜாதி கட்சி. சொந்த ஜாதிகாரியை பழி வாங்குற, சொந்த ஜாதிகாரியை கொண்டு போய் பிரச்சனை மாட்டி விட்டு ஜாதி பேரை சொல்லி குளிர் காயிறவங்க தான் டாக்டர் ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ராமதாஸ். எப்படியோ அவங்க ஜாதி கட்சி அது. மதவாத கட்சி பாஜக. இவங்க ரெண்டு பேரும் நான் கூப்பிட மாட்டேன்னாரு. அது வரவேற்கத்தக்கது. அண்ணன் தொல் திருமாவளவன் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் தொல் திருமாவளவனுக்கு அந்த முடிவு ஜாதி கட்சி மதவாத கட்சி கூப்பிட மாட்டேன்னு இப்படிதான் இருக்கணும் ஒரு தலைவர்னா, அது வரவேற்கத்தக்கது. சமூக நீதி கட்சி, இந்தியாவில் சமூக நீதி கட்சி என்றால் திராவிட முன்னேற்ற கழகம். எங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அது காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சி, மறுமலர்ச்சி திமுக கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருக்கிற இயக்கங்கள். நாங்க தான் சமூக நீதி கட்சிகள் எல்லாம் ஒரு அணியில நிற்கிறோம். ஜாதி கட்சியும் மதவாத கட்சியும் பாஜக, பாமக அவங்க ஒரு அணியில் இருக்கிறாங்க. அவங்க சொல்லிட்டாங்க. சோ பூரண மதுவிலக்கு எல்லோரும் வரவேற்கத்தக்கதான். ஆனா அது உடனடியாக கொண்டு வர முடியாது. அது உடனடியாக கொண்டு முதலமைச்சர் அதான் சொன்னார், தேர்தல் அறிக்கையே பூரண மதுவிலக்கு முதல் கையெழுத்து, பூரண மதுவிலக்கு கையெழுத்து போடும் தேர்தலை சந்தித்த கட்சியே திமுக தான் இந்தியாவிலேயே. ஆனா இன்னைக்கு பூரண மதுவிலக்கு சொன்ன ஒரே காரணத்தால் ஒரு சதவீதத்தில் ஆட்சி இழந்தோம். எனவே படிப்படியாக கொண்டு வரப்படும். ஆனா இன்னைக்கு அந்த பூரண மதுவிலக்கு பூரண மதுவிலக்குன்னு சொல்லி சொல்லி அரசியல் பண்ணி ஊரை ஏமாத்துறது யாருன்னு கேட்டா பாட்டாளி மக்கள் கட்சி. ஏன்னா பாமகவினுடைய தோழர்கள் தொடர்ந்து எங்களை பத்தி பேச காட்டி உனக்கு தூக்கம் வராதான்னு கமெண்ட்ல கேட்கறாங்க. இந்த ஏழு மணி ஆயிடுச்சுன்னா ஏழு மணில இருந்து நைட் ரெண்டு மணி வரைக்கும் பாமக காரன் நான் தான் பேசிக்கிறதே. ஏழு மணி கரெக்டா போன், இன்னைக்கு நிறைய ஃபோன் வரும். ஏன்னா நிறைய சேனல்ல பேசுனேன், உண்மை பேசுனேன். இப்போ மூணு மணிக்கு நான் பேசிட்டு இருக்கேன் என்னுடைய முகநூல் நேரலையில. இது ஆறு மணிக்கு மேல நிறைய யூடியூப் சேனல்ல, நிறைய ஃபேஸ்புக் பேஜஸ்ல எல்லாம் வரும். இப்போ நான் இது இப்போ நான் லைவ்ல பேசிட்டு இருக்கேன்னா இது எல்லாரும் பார்ப்பீங்கல்ல. எனக்கு ஏழு மணிக்கு ஃபோன் செட் ஆகி நைட் ரெண்டு மணி வரைக்கும் எனக்கு ஒரு நூற்றுக்கணக்கான ஃபோன் பாட்டாளி மக்கள் கட்சி தோழர்கள் எனக்கு பேசுவாங்க. அவங்க நைட்ல தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்க அப்பதான் ஃபுல்லா போட்டுட்டு பேசுவாங்க. நான் பல பேர் ரெக்கார்ட் பண்ணி ஃபேஸ்புக்லேயே நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறேன். பூரண மதுவிலக்கு பூரண மதுவிலக்கு பூரண மதுவிலக்குன்னு பேசுறீங்கல்ல, பூரண மதுவிலக்குன்னு சொல்லி பேசுறீங்கல்ல. அவர் என்ன சொல்றாரு, மரியாதைக்குரிய திரு டாக்டர் அன்புமணி அவர்கள், பூரண மதுவிலக்குன்னு எங்களுக்கு மட்டும் தான் பேசுறதுக்கு அருகதை இருக்குது, யோகிதை இருக்குது, மற்றவங்களை யாருக்கும் கிடையாது. ஏன்னா நாங்க தொடர்ந்து கட்சி ஆரம்பிச்சுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க மட்டும்தான் பூரண மதுவிலக்கை பத்தி பேசிட்டு இருக்கோம், வேற யாரும் பேசக்கூடாது. பூரண மதுவிலக்குல நாங்க டபுள் பிஹெச்டி பண்ணிருக்கோம்னு திரு அன்புமணி ராமதாஸ் சொல்றார். பூரண மதுவிலக்குல நாங்க டபுள் பிஹெச்டி பண்ணிக்கிறோம். மது அதிகமா சாப்பிட்றதே உங்க கட்சிக்காரர் தான். என்கிட்ட அவ்வளவு போன் கால் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறேன், பாமக தான். ஆச்சா, ஆனா பூரண மதுவிலக்கு நாங்க டபுள் பிஹெச்டி பண்ணிருக்கோம்னு திரு அன்புமணி சொல்றாரு. அப்படி அதுல விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து நீங்க எல்லாம் எல்கேஜி பூரண மதுவிலக்குல அப்படின்னா நான் தொல் திருமாவளவனை பார்த்து ஒரு அன்புமணி சொன்னார். நாங்க எல்கேஜி இருந்தா கூட அந்த கொள்கையில நாங்க உறுதியா இருக்கிறோம் அப்படின்னு நான் தொல் திருமாவளவன் சொன்னார். நான் என்ன சொல்றேன்னா, பூரண மதுவிலக்கு யார் வேணாலும் பேசலாங்க. பூரண மதுவிலக்கு என்பது வரவேற்கத்தக்கதுங்க. ஆனா அது வந்து போலித்தனமா பேசக்கூடாது. இன்னைக்கு நேத்து பேசினாரு, நேத்து பேசினாரு, முந்த நேத்து பேசினாரு, அன்புமணி பேரே குடியாத்தம் குமரன் உச்சரிக்க கூடாது, டாக்டர் ராமதாஸ் பேரே குடியாத்தம் குமரன் உச்சரிக்க கூடாதுன்னு அவன் பாமக சொல்றாங்க. அதெல்லாம் சொல்லாமலாம் இருக்க முடியாது. வேணா நான் மரியாதை கொடுத்து பேசிட்டு போறேன். நான் நான் ஒரு சமூக வலைத்தள பேச்சாளர், I mean social media orator. நான் அன்னன்னைக்கு அரசியல் நான் பேசிதான். அது குறிப்பா எங்க முதலமைச்சரை பத்தி, எங்க அரசை பத்தி, நாளைய தமிழக நம்பிக்கை நட்சத்திரம் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் குறித்தோ, எங்கள் கூட்டணி கட்சி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் குறித்தோ, காங்கிரஸோ கம்யூனிஸ்ட் இயக்கங்களோ இன்னும் இருக்கிற கட்சிகள் பத்தி மதிமுக குறித்து பேசும்பொழுது நான் பேசுவேன். நான் டீசெண்டாக இப்ப நான் டீசெண்டாக தான் பேசிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்றேன்னா, பூரண மதுவிலக்கு நாங்க மட்டும் தான் பேசணும்னு திரு அன்புமணி சொல்றார். நான் அவருக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட் ஒன்று வைக்கிறேன். பூரண மதுவிலக்கு நீங்க அன்புமணி பேசுறது, ஐயா டாக்டர் ராமதாஸ் பேசுறது நல்ல கருத்துங்க. நீங்க தொடர்ந்து அது அது நல்ல கருத்து, யார் பேசினாலும் ஏத்துக்கணும். ஆனா அதை பேசுறதுக்கு முன்னால் அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இன்னைக்கு காலையிலேருந்து எல்லா சேனலை, ஏன்னா நான் நேரடியாக பார்த்தேன், பல பிரச்சனையை உங்களால நான் ஃபேஸ் பண்ணுவேன், இந்த நிமிஷம் வரைக்கும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னன்னு கேட்டா, பூரண மது விலக்கு ஓகே, ரொம்ப நல்ல கொள்கை. இப்போ நான் அன்புமணி அவர்களே, நீங்க எம்பியா இருந்தீங்க, அமைச்சரா இருந்தீங்க, ஐயா டாக்டர் ராமதாஸ் ஒரு மூத்த தலைவர், ஓகே ஒத்துக்குவோம், அவர் தலைவர் ஒத்துக்குவோம். இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு பஞ்சாயத்து பண்றது போறோம்னு வச்சுக்கோ, நம்மள பஞ்சாயத்து கூப்பிடுறாங்க. என் வீட்டுல ஒரு பிரச்சனையா இருக்குது, மாமியார் மருமகளுக்கு செம சண்டை, வீட்டுல வந்த மருமகளுக்கு ஒத்தி ஒத்தி சண்டை போட்டு மண்டையை ஒச்சிக்கிறாங்க, அண்ணன் தம்பிகளும் சரியான சங்கார் பங்காளி, எங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஒரே சண்டையாகுது, கொஞ்சம் வந்து எங்களை பஞ்சாயத்து பண்ணி எங்க குடும்பத்தை கொஞ்சம் ஒரு சரி பண்ணுங்கன்னு கூப்பிடும்போது நம்மளை கூப்பிடறான்னு வச்சுக்க, நம்ம போறோம் இல்ல பஞ்சாயத்து பண்றதுக்கு, நம்ம குடும்பம் முதல்ல சீரா இருக்கணும். நம்ம குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம மாமியார் மருமக நல்ல ஒற்றுமையா அம்மா பொண்ணு மாதிரி இருக்கணும், அண்ணன் தம்பிங்க ஒற்றுமையா இருக்கணும், அந்த வீட்டுல இருக்கிற மருமகள்லாம் இருக்கிறாங்க இல்ல அவங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், பேரன் பேத்திங்க ஒற்றுமையா, அந்த குடும்பம் ஒரு அமைதி பூங்காவனமா நல்ல கூட்டு குடும்பமா இருந்தா நம்ம இன்னொரு குடும்பத்துக்கு போய் பஞ்சாயத்து பண்ணலாம். பக்கத்து வீட்டுக்கோ எதிர் வீட்டுக்கோ அந்த தெருவில் இருக்கிற வீட்டுகளுக்கோ பஞ்சாயத்து பண்ணலாம். நம்ம குடும்பமே நாரி போய்க்குது. நம்ம குடும்பத்தை எப்ப பார்த்தாலும் அடி தட்டி சண்டை, ஹாஸ்பிட்டல் போலீஸ் ஸ்டேஷன் பண்ணும்போது இன்னொரு குடும்பத்துக்கு போய் நம்ம பஞ்சாயத்து பண்ணலாமா? அதனால மரியாதை கூறி அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு, ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். நீங்க சாராய கடை நடத்துறாங்க, திமுக எம்பிங்க சாராய கடை நடத்துறாங்க, சாராய கடை நடத்துறாங்க, அவங்க சாராய கடை நடத்தி தான் டாஸ்மாக் கடையில வியாபாரம் பண்றாங்க, அதனால தான் அரசாங்கமே டாஸ்மாக் கடை நடத்துது, திமுக எம்பிங்க சாராய கடை நடத்துறாங்கன்னு திரு அன்புமணி அவர்களும் திரு ராமதாஸ் அவர்களும் சொல்றாங்க. நான் அன்புமணி அவர்களையும் திரு ராமதாஸ் அவர்களையும் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன். என்னன்னு கேட்டா, முதல் முதல் அரசியல் கட்சி தலைவர் இந்த மதுபான ஆலையை நடத்துனது யாருங்க சொல்லுங்க?
முதல் முதல்ல ஒரு அரசியல் கட்சி தலைவர் மதுபான ஆலயம் டிஸ்டிலரிஸ் ஃபேக்டரி, அதாவது பிராந்தி கம்பெனி, இந்த பிராந்தி, ரம்மு, ஜின்னு, விஸ்கி, பீரு இதெல்லாம் இந்த இந்த மதுபானங்களை தயாரிக்கிற ஆலய ஆலயம், மதுபானம் தயாரிக்கிற ஃபேக்டரி, டிஸ்டிலரிஸ் ஃபேக்டரி முதல் முதல் நடந்த அரசியல் கட்சி தலைவர் யாரு? மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா. மிடாஸ் ஒரு கம்பெனி நடத்தினாங்க தெரியுமா? ஜெயலலிதாவும் சசிகலா மிடாசன் கம்பெனி நடத்தினாங்க. முதல் முதல்ல tamilnadu அரசாங்கமே இனிமே ஒயின் ஷாப் நடத்தும், அரசாங்கமே மதுபானத்தை விற்கணும்னு ஒரு ரூலை கொண்டு வந்து முதல் முதல்ல மதுபானத்தை அரசாங்கமே விற்கிறதுக்கு டாஸ்மாக் கடையை கண்டுபிடிச்சிருந்து யாரு? அம்மையார் செல்வி ஜெயலலிதா. எதற்காக அம்மையார் செல்வி ஜெயலலிதா அரசாங்கமே மதுபான கடை நடத்தணும், அரசாங்கம் மதுபான கடையை வச்சுச்சு ஜெயலலிதா ஆட்சியில? அவங்களுடைய மிடாஸ் கம்பெனியில் தயாரிக்கிற மதுபானங்களை வியாபாரம் செய்யறதுக்கு அரசாங்கமே மதுபான கடை நடத்த ஆரம்பிச்சு. இதுதான் மதுபான கடை, அரசாங்க மதுபான கடை முதல் துவக்க வரலாறு. அது அப்படியே தொடருது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்க திமுக எம்பி தான் பிரான்ச் ஷாப் நடத்துறாங்க, திமுக எம்பி தான் பிரான்ச் ஷாப் நடத்துறாங்கன்னு நீங்க பேசுறது என்ன சொல்றது, இது ஏமாற்ற வேலைன்னு மக்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்து சரி அரசியல் ஓகே. அதுக்கு அடுத்து ஐயா அன்புமணி அவர்களுக்கும் ஐயா டாக்டர் ஐயா அவர்களுக்கும் நான் சொல்ல வந்த செய்தி என்னன்னா, இப்போ நீங்க பூரண முதலுக்கு நாங்க மட்டும் தான் பேசணும், நாங்கள் டபுள் பிஹெச்டி, அது அந்த உரிமை எங்களுக்கு மட்டும் தான் இருக்குதுன்னு சொல்றீங்க. ஓகே, அதை நீங்களே கூட வச்சுக்கிங்க, நல்ல வேலை தானே அது பூரண முதலுக்குன்றது. இப்போ நான் சொன்னேன் இல்ல, நம்ம குடும்பத்தில் எந்த பிரச்சனை இல்லாம நம்ம நல்ல குடும்பமா இருந்தா இன்னொரு குடும்பத்தை பஞ்சாயத்து பண்ணலான்னு. ஐயா மரியாதைக்குரிய அன்புமணி அவர்கள் ஐயா வீட்டில் இருக்காரு, தோட்டத்தில் டாக்டர் ஐயா ராமதாஸ், அது பிஜேபி காரன் டைப் பண்ணி கொடுத்து ஐயா படிக்கிறாரு. ரைட், ஓகே. ஐயா பத்தி நம்ம என்ன பேசணும்? நான் ஐயா சின்ன ஐயா அன்புமணி அவர்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். இப்போ உங்க பாட்டாளி மக்கள் கட்சியில பல அணிகள் இருக்கிறது. இளைஞர் அணி இருக்குது, மாணவர் அணி இருக்குது, பசுமை தாயகம் இருக்குது, பல அணிகள், வன்னியர் சங்கம், பல அணிகள் இருக்குது. இப்போ அதில் ஒரு அணி ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்கய்யா. பாமக ஒரு புதிய ஒரு அணி. என்ன அணின்னு கேட்டா rehabilitation wing, de addiction wing, மது மறுவாழ்வு அணின்னு ஆரம்பிங்க ஐயா. முதல்ல நம்ம கட்சியில் இருக்காங்கல்ல இளைஞர்கள், இளமை இளம் விதவைகள், இளம் விதவைகள் சொல்றீங்கல்ல, நம்ம பாமகலே, அது மீன்ஸ் உங்க பாமகலேயே நிறைய இளம் விதவைகள் இருக்காங்க. முதல்ல நம்ம கட்சியில இந்த மதுபானம் குடிச்சு இளைஞர்கள் சாவுறதை தடுப்போம். That means உங்க பாமகல சொல்றேன். சோ உங்க கட்சியிலே மது வருவாழ் மது மறுவாழ்வு அணி, குடி மறுவாழ்வு அணி, டி அடிக்ஷன் விங், ரீஹபிலிட்டேஷன் விங்குன்னு ஆரம்பிச்சு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் பாமக இந்த மதுவா மது மறுவாழ்வு அணி ஆரம்பிச்சு ஒரு ஒரு மாவட்டத்துக்கு அமைப்பாளர், நகர ஒன்றியத்துக்கு அமைப்பாளர், நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் வச்சு இந்த முகாம் நடத்துவீங்கல்ல, இண்டோர் மீட்டிங், செயலர்கள் கூட்டம், அந்த மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்தில் ரீதியாக நகரம், ஒன்றியம், பேரூர், கிளைக்கழக ரீதியாக கிராமங்களில உங்கள் உங்களுடைய அமைப்பு இருக்கிற பகுதியில் நீங்க இந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டரை பாமக சார்பாக நடத்துங்க. நடத்தி உங்க பாமக இருக்கிற இளைஞர்கள் குடிக்கிறாங்க இல்ல, எக்கச்சக்கமாக குடிக்கிறாங்க, அவங்களை கூட்டினது உட்கார வச்சு அவங்களுக்கு பாடம் எடுங்க ஃபர்ஸ்ட். நீங்க ஐயா அன்புமணி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசுனீங்க, நீங்களே சொல்றீங்க படிப்படியா குறைக்க முடியாது, அது ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்லாம் வைக்கணும் அரசாங்கம். வெரி குட், நல்ல கருத்து வரவேற்கிறேன். அந்த மாதிரி நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியிலேயே அந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் ஒன்று, ஒரு ரீஹாபிலிட்டேஷன் விங் ஆரம்பிச்சு பாமக குடிச்சிட்டு தகராறு பண்றாங்க பாருங்க. நைட்ல ஃபோன் பண்ணி வீட்டுக்குள்ள நுழையிறாங்க பாருங்க பொம்பளைங்க, இந்த குடிச்சிட்டு வந்து கீழே அப்படியே தமான பாதியில வந்து பாட்டிலாம் வந்து போகுது. அப்படிப்பட்ட பாமக கூட்டின்னு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு பாமக எத்தனை நல்ல டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. First of all Anbumani, you are very good doctor, your father is an senior doctor. உங்க மாதிரி டாக்டர்ஸை கூட்டின்னு வந்து பாமக இருக்கிற யங்ஸ்டர்ஸ்களுக்கு குடிக்காதீங்க, குடிக்கிறதுனால என்னென்ன பிரச்சனை வருது, நீ இறந்துட்டா உன் குடும்பம் நடு ரோட்டில் நிற்கும், உடம்பு கெட்டு போகும், ஜாண்டிஸ் வரும், லிவர் வரும், ஃபிட்ஸ் வரும், நர்வ்ஸ் ப்ராப்ளம் வரும், லைஃபே போச்சு, குடும்பமே போச்சு, உன் எதிர்காலமே போச்சுன்னு அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு ஹிப்னோடைசம் ஹிப்னோடைசம் மாதிரி பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல கவுன்சிலிங் கொடுத்து நம்ம கட்சியில திருத்திடுவோம். யாரும் பாமகல குடிக்கல, யாரும் இந்த கிராமங்களில் போய் பாமக சாராயம் காசாதீங்கன்னு எல்லாம் அவங்களெல்லாம் திருத்திட்ட பிறகு நம்ம கிளியர் ஆயிடணும். நம்ம கட்சியில யாரும் குடிக்கிறது இல்லை, பூரண மதுவிலக்கு நம்ம கட்சியில கொண்டு வந்துட்டோம் நிலைமை பாமக வந்த பிறகு ஐயா அன்புமணி அவர்களே, அப்புறமா நீங்க வெளியே வந்து ஊருக்கு உபதேசம் பண்ணுங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் உங்க கட்சிக்காரன் குஷ்டு பண்ற தகராறு என்னன்னு எனக்கு தெரியும். என் வீட்டுல குடிச்சிட்டு வந்து கீழே வந்தான், பாட்டிலெல்லாம் வந்து பிடிச்சி குடிச்சிட்டு தான் வரானுங்க, குடிச்சிட்டு தான் பேசுறாங்க. அதிகமா குடிக்கிறது உங்க கட்சியில் இருக்கிறவங்க. நான் உங்க கட்சியை டேமேஜ் பண்ணணுன்றதுல எல்லாரும் குடிக்கிறாங்க. நான் ரொம்ப விஷயம் ஓப்பனா பேசுறேன். எல்லாரும் குடிக்கிறாங்க, எல்லாரும் குடிக்கிறாங்க, எல்லா கட்சிக்காரும் குடிக்கிறாங்க. ஒரு ப நூறு பர்சன்ட் அஞ்சு பர்சன்டாவது குடிப்பாங்க. இது எல்லாருக்கும் பொருந்தும். அது அதிகமா குடிச்சிட்டு கலடா பண்றது யாருன்னா நான் உணர்ந்தவன், அதனால சொல்றேன். குடிச்சிட்டாலே உங்க கட்சிக்காரர் கேட்கறது போன்ல ஒரு நியாயமா பேச மாட்டாங்க. உங்க அத்தா, உங்க அம்மா, உங்க அக்கா, உன் தங்கச்சி, உன் பொண்டாட்டி, வீட்டுல இருக்க பொம்பளைங்க அத்தனை பேரையும் கேட்பான். அப்படி யாரெல்லாம் அக்கா தங்கச்சி அம்மா அப்பான்னு இன்னைக்கு வரைக்கும் கேட்கறான் பாரு, எனக்கு ஃபோன் பண்ணி மற்றவங்களுக்கு அவங்களாம் அப்படி விட்டு பழகமா தெரியுது. அதனால நம்மள கேட்கறாங்க. அது ஏன் கேட்க ஏன் அப்படி கேட்கறான்? ஆ நியாயமா இருந்தா அவன் கேட்கறது இல்லை, எதிர்க்கு எதிர் கூட பாக்குறான், என்கிட்ட எதுவும் பேச மாட்டாங்க, வணக்கம் மட்டும் போயிடுவாங்க. அந்த உள்ள சரக்கு போச்சுன்னா பல வகையான சரக்குகள், சாராயங்கள், கல்லுகள், ஜின்னு பின்னு வைனு இதெல்லாம் உள்ள போகும்போது அவன் ஆட்டோமேட்டிக்கா மாறிடுறான். அது அவனை மாத்துது. அதனால மரியாதைக்குரிய ஐயா அன்புமணி அவர்களே, ரொம்ப டீசெண்டா I am keeping this request for you in my live speech. முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சியில இளைஞரணி, மாணவரணி, இலக்கியணி, மகளிரணி மாறி மது மறுவாழ்வு அணி, மது மறுவாழ்வு அணி ரீஹாபிட்டேஷன் விங்னு ஆரம்பிச்சு அதை நிர்வாகி tamilnadu ஃபுல்லா போட்டு உங்க கட்சியில குடிக்கிறவங்கள முதல்ல திருத்திட்டு அப்புறமா நீங்க வந்து குடியை பத்தி பேசுங்கய்யா, பூரண மதுவிலக்கை பத்தி பேசுங்கய்யா. பூரண மதுவிலக்கு வந்து எப்படி கொண்டு வரணும்னு தெரியும். உடனடியா நாளை காலையிலே கொண்டு வர முடியாது. அது அன்புமணி நீங்களே சொல்றீங்க, நல்ல கருத்து, நீங்களே ரெண்டு நாள் முன்னாடி பேசுனீங்க. படிப்படியா கொண்டு வாங்கன்னு அன்புமணி ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு, ஏற்றுக்கொள்ளப்படும். அது தளபதி அதை சொல்லுகிறார். முதல்ல உங்க கட்சியில பூரண மதுவிலக்கு தொண்டர்களா மாத்துங்க, அப்புறம் நம்ம ஊருக்கு உபதேசம் பண்ணலாம். இந்தியா பூரா கொண்டு வரணும். இன்னைக்கு tamilnadu ட்டில் நேற்றுனா ஆந்திரால இருந்து சரக்கு உள்ள வரும், கேரளால இருந்து வரும், அந்த பக்கம் மகாராஷ்டிரால இருந்து வரும். என்னுடைய பூரண மதுவிலக்கு என்பது வரவேற்கத்தக்கது, வரவேற்கத்தக்கது. எனவே அண்ணன் திருமாவளவன் பூரண மதுவிலக்கு மாநாடு நடத்துவது வரவேற்கத்தக்கது. திமுகவும் அதை வரவேற்கிறது. மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மாசு கூட சொல்லியிருக்கிறார், பூரண மதுவிலக்கு அந்த மது விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாங்களும் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று. நிர்வாக ரீதியாக பல்வேறு குளறுபாடுகள் இருக்கிறது. இன்னைக்கு எடப்பாடி அவ்வளோ பேசுறாரு, அவங்க ஆட்சியில சாராயம் விற்கலையா? நான் அன்புமணியை கேட்கிறேன், admk ஆட்சியில பத்து வருஷம் தொடர்ந்த ஆட்சியில கொடி கட்டி பறந்துச்சு மதுபான கடை.
அப்ப ஏன் சாராய கடை நடத்துற ஆட்சின்னு பேசல? உதைப்பாங்க. அப்ப பேசினா ஜெயலலிதா அம்மா ஆட்சித்துக்கு உள்ள போட்டு முட்டி முட்டி பேசி கஞ்சா கேஸ் போடும். இங்க உங்களெல்லாம் பேச வைக்கிறதா நீங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க. என்ன சொல்றது? அதனால இதெல்லாம் பேசுறது வேஸ்ட்டுங்க. இதெல்லாம் பேசுறது நான் உங்களை டேமேஜும் போடல, உங்களை பார்த்து பயந்துன்னு இல்லை, நான் யாவனையும் பார்ப்பேன். நான் என்ன சொல்றேன், பூரண மதுவிலக்குன்றது ராமதாஸ் ஐயாவும் அன்புமணி ஐயாவும் நீங்க வந்து பூரண மதுவிலக்கு யாரும் குடிக்கூடாதுன்றது நீங்க பேசுறது அது நல்ல கருத்து. அது இப்பயும் சொல்றேன், tamilnadu இருக்கிற அரசியல் கட்சியில அதிகமா குடிக்கிறவங்க சாராயம் காசுறவங்க உங்க கட்சிக்கார் பாவம் அப்பாவி இளைஞர்கள். ஏன்னா நீங்க ஜாதி பேரை சொல்லி சொல்லி ஏதோ ரெண்டு லட்சம் கோடி வச்சுருக்கிறீங்கன்னு வன்னியர் கூட்டமைப்பு தலைவர் சி என் ராமமூர்த்தி சொல்றாரு. அவர் உங்க கூட இருக்கிறவர். ஆச்சா, அவர் உங்களுக்கே அந்த பழக்கம் இருக்குதுன்னு அவர் சொல்றாரு, நான் சொல்ல. ஏன்னா என்கிட்ட அதுக்கு ஆதாரம் கிடையாது, அது என்கிட்ட ஆதாரம் இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன்னா, என்ன ஃபர்ஸ்ட் உங்க கட்சி தொண்டர்களை திருத்துங்க. அவங்கள குடிக்காம பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள பூரண மதுவிலக்கு கொண்டு வாங்க ஐயா அன்புமணி அவர்களே, ஐயா ராமதாஸ் அவர்களே. பிறகு நம்ம ஊருக்கு உபதேசம் பண்ணலாம். ஊர் ஏமாத்திரம் ரொம்ப நாள் நிக்காது. தளபதி நல்லாட்சி நடத்துறாரு, எங்க கூட்டணிக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பூரண மதுவிலக்கு பத்தி பேசக்கூடாது, அவர் எல்கேஜின்னு சொல்ற அன்புமணிக்கு சொல்றேன், நீங்க நூறு பிஹெச்டி இருந்தாலும் அண்ணன் திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாரும் பூரண மதுவிலக்கை பத்தி பேசுறாங்க. நான் எங்களுக்கும் பூரண மதுவிலக்குல உடன்பாடு திமுக உண்டு, எல்லாருக்கும் உண்டு. எனவே அந்த மாநாட்டில் பூரண மதுவிலக்கு மாநாடு நடத்துவதற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு தலைவர் தளபதியின் கடைகோடி தொண்டன், நாளைய தமிழக விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினோட கடைகோடி தொண்டன், திமுக பேச்சாளர் சமூக வலைத்தள திமுக பேச்சாளர் gudiyathamkumran அந்த தளபதி வழியில வாழ்த்து தெரிவித்து, புரியுதுங்களா? அதனால திமுக கூட்டணி எந்த சலசலப்பு இல்ல. அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், எல்லா கூட்டணி கட்சியிலும் திமுக உறுதியா இருக்கிறாங்க. எங்க தளபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப இருக்கிற எம்எல்ஏக்களோட திமுக கூட்டணியில் அதிகமான எம்எல்ஏக்கள் தனி பெரும்பான்மையோடு திமுக ஆட்சி அமைக்கும், திமுக ஆட்சி அமைக்கும். மீண்டும் தளபதி முதலமைச்சர் முதலமைச்சர் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எனவே பரிதாபத்துக்குரிய அண்ணன் அன்புமணிகளுக்கு சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியில பூரண மதுவிலக்கை அமுல்படுத்துங்கள், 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 அமுல்படுத்துங்கள். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.